அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டீ கடைக்கு வந்தாச்சு. நாம் காசு கொடுத்து இன்றைக்கி டீ குடிக்கக்கூடாது. யார் கேட்டாலும் பையில் இருக்கிற இந்த நூறுரூவாயை காட்டி சில்லறை இல்லைன்னு சமாளித்து எப்படியாவது ஒரு டீயை எவன்கிட்டயாவது ஆட்டையை போட்டு இன்னைக்கு குடிச்சிடணும். ஒருத்தன் வர்றான். ஏப்பா காத்தமுத்து, டீ குடிக்கல? நூறுரூவாயா இருக்குண்ணே, சில்லறை இல்லை. நாரப்பய டீ குடிக்கலையான்னு கேட்டுட்டு எனக்கு என்னான்னு போகிறானே ஐயா. ம், அடுத்து ஒருத்தன் வர்றான். என்னப்பா காத்தமுத்து, டீ சாப்பிட்டியா? இல்லைப்பா, நூறுரூவாயா இருக்குது, சில்லறை இல்லை. நான் வேணுமா மாற்றி தரவா? ஆஹா, ஒரு டீ வாங்கி தரவான்னு கேட்பான்னு பார்த்தா சில்லறை மாற்றி தரவான்னு கேட்குறான் ஐயா. ஆஹா, நம்மால் வரான் ஐயா. ஆமாம், நீ டீ சாப்பிட்டியா? ஆஹா, எவ்வளோ அக்கறையாக விசாரிக்கிறான் ஐயா. இன்னைக்கு டீ கிடச்சிரும். இல்லைப்பா, நூறுரூவா நோட்டாக இருக்குது, சில்லறை இல்லை. சரி, ரெண்டு டீ சொல்லு. யோ மாஸ்டர், ரெண்டு டீ போடியா. ஏப்பா இந்தப்பா ரெண்டு டீ வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு டீ எடுத்தோம் குடிக்கிறோம். ஏப்பா இந்த டீ? அதுவும் எனக்கு தான். இந்த டீ நல்லா இல்லைன்னா அந்த டீயை குடிக்கலான்னு தான் ரெண்டு டீ ஆர்டர் பண்ண சொன்னேன். புதுசாக இருக்கு ஐயா. இந்த டீ நல்லா இல்லை, இப்போ இந்த டீயை நான் குடிக்க போகிறேன். இன்னொரு டீயையும் குடிச்சிட்டானே ஐயா. இந்த டீயும் சரியில்லை. இன்னும் ரெண்டு டீ சொல்லு. அதுக்கு முன்னாடி ரெண்டு முட்டை போண்டா எடு. முட்டை போண்டா விளையாது நமக்கு ஒன்று தருவானா? இந்தாப்பா முட்டை போண்டா ஒன்று நான் எடுத்துக்குவா? நான் உன்னை எடுத்துக்க சொல்லலையே, ரெண்டு முட்டை போண்டா சொல்லுன்னு தான் சொன்னேன். ஆஹா, என்னது போண்டாவுக்குள்ள முட்டை பாதியாக இருக்குது? இப்போல்லாம் அப்படிதான்பா, முழு முட்டை யாரும் வைக்கிறது இல்லை. நான் முழு முட்டைலாம் நினச்சேன். அப்போது அந்த போண்டாவையும் சாப்பிட்டாதான் முழு முட்டையாகும். ஆஹா, ரெண்டாவது போண்டாவையும் சாப்பிட்டுட்டானே ஐயா. டீ ரெண்டு சொல்ல சொன்னனே, என்ன ஆச்சு? சொல்லிட்டேன்பா. இவங்கிட்ட இன்னைக்கு எப்படியாவது ஒரு டீயை வாங்கி குடிச்சிடணும். ஆமாம். இந்தாப்பா இன்னும் ரெண்டு டீ. ஏப்பா இதுலையாவது நான் ஒரு டீ எடுத்துக்கலாமா? இந்த டீயை குடிச்சு பார்க்குறேன், நல்லா இருந்தா நீ அந்த டீயை குடி. என்னப்பா இந்த டீ நல்லா இருக்கா? ம், சுரத்தே இல்லை. அந்த டீயை எடு. ஆஹா, நம்மளை வேலை வாங்குறான் அவன். ஏப்பா ஒரு ஆள் நாலு டீ குடிச்சிட்ட நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிற? நல்லா இருந்தா உங்ககிட்ட நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேனா? ம், நான் என்ன டீ பைத்தியமா? அது சரி. கடைசியாக இன்னும் ரெண்டு டீ சொல்லு. இன்னும் ரெண்டு டீயா? யோ மாஸ்டர், நல்லா குடிக்கிற மாதிரி ரெண்டு டீ போடியா. ஆடா, இந்த ரெண்டு டீலையாவது எப்படியாவது ஒரு டீ உன்கிட்ட தான் வாங்கிடணும். இந்தாப்பா ரெண்டு டீ. உன்னோட ராசி எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். அந்த ஒரு டீயை எடு. இந்தாப்பா. அடடா, இந்த டீயும் வழக்கம் போல தான் இருக்குது. அந்த டீயை எடு. ஆஹா, ம், இந்த டீயும் சரியில்லை. முட்டை போண்டா ஓரளவுக்கு நல்லா இருந்தது. நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி பார்க்க வச்சு ஆறு டீ குடிச்சிட்டானே ஐயா. இதில் ரெண்டு போண்டா வேறு சாப்பிட்டுட்டானே ஐயா. மொத்தம் எவ்வளோ ஆச்சு? ஏப்பா நீயே போய் கேட்டுக்கோ. வாங்கினது நீ, நான் போய் எப்படி கேட்க முடியும்? நானே கேட்குறேன். ஏப்பா கணக்கு என்னப்பா ஆச்சு? ஆறு டீ ரெண்டு முட்டை போண்டா அறுபது நாற்பதும் நூறுரூபா ஆச்சு. ஏப்பா நூறுரூவா ஆச்சான் கணக்கு. சரி வரட்டுமா? ஏப்பா பணம் கொடுக்காம போகிற? டீ போண்டா எல்லாத்தையும் நீ வாங்கிட்டு என்ன பணம் கொடுக்க சொல்கிற? சாப்பிட்டது நீ தானப்பா? சாப்பிட்டது நான் தான், ஆனால் வாங்கினது நீ தானே. வாங்கினவங்க கொடுக்கணுமா இல்லை சாப்பிட்டவங்க காசு கொடுக்கணுமா? ஆஹா, கடைக்கார்ட்டே கேட்பமே. கடைக்காரரே காசு யார் கொடுக்கணும்? காத்தமுத்து தான் கொடுக்கணும். போதுமா? நூறுரூவாயை கொடுத்துரு. அடுத்த தெருவில் ஒரு கடை இருக்குது, நான் அங்கே போய் டீ சாப்பிட்டுக்கிறேன். சில்லறை இல்லைன்னு சொல்லி எவன் தலையிலையாவது மிளகா அரைச்சி ஒரு டீயை குடிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் இவன் மொத்த ரூபாய்க்கும் சேர்த்து வேட்டு வச்சுட்டு போயிட்டானே ஐயா. நமக்கு டீ வாங்கி கொடுக்க ஒரு நாதியை காணோம். ஆனால் நாம் வந்தவனை உட்கார வச்சு ஆறு டீயும் ரெண்டு முட்டை போண்டாவும் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம் ஐயா. ம்.